ஒரு கொடுமையான காலகட்டத்திலே நாம் எல்லோரும் இங்கே கூடியிருக்கிறோம். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பதவிதைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காலம். நாளை என்ன நடக்க முடியும், என்ன நடக்கக்கூடும் என்று சொல்ல முடியாத ஒரு காலம். என்றைக்கு இந்த உலகம் ஒரு அணு யுத்தத்திலே விழிக்கும் என்பதை யாராலும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இந்த உலகத்தை தள்ளி கொண்டிருக்கின்ற பகை மேகங்கள், யுத்த மேகங்கள். இன்று முழுவதும் கேள்விப்படுகிற செய்தி, இது இஸ்ரேல் அவிழ்த்து விட்டிருக்கின்ற மிகப்பெரிய வன்முறை அணு ஆயுத போரினுடைய உச்சத்திற்கு கொண்டு போய் இந்த உலகத்தை தள்ளிவிடுமா என்கிற பதவதைப்போடு நாம் இருக்கின்ற நேரம். நம்முடைய நாட்டை பொறுத்தவரை பகல்காம் என்கிற அந்த மாபெரும் மனித படுகொலைகள் நடந்து முடிந்து அதனுடைய அதிர்ச்சியிலிருந்து, அதனுடைய சோகத்திலிருந்து இந்த தேசம் மீள்வதற்கு முன்பாக இந்த தினம் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய விமான விபத்து. இந்த சூழ்நிலையில நமக்கு இருக்கின்ற தனிப்பட்ட சோகம், தனிப்பட்ட நெருக்கடி. ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒரு குடிமகனுக்கு என்ன மிகப்பெரிய சோகம் ஏற்பட முடியும்? What can be the most sorrowful incident that happened to be a citizen of this country? என்னுடைய சொந்த மண்ணிலே என்னை அந்நியன் என்று சொல்வதுதான் எனக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கொடுமை. நான் பிறந்த மண்ணில், நான் வாழ்கின்ற மண்ணில், இன்னும் சொல்ல போனால் இந்த இந்தியாவை உருவாக்குவதற்காக ஒவ்வொரு நாளும் பொழுதும் உயிரை, உடலை, பெரும் செல்வத்தை கொடுத்து இந்த தேசத்துடைய விடுதலை வேள்வியிலே மிகப்பெரிய தியாக வரலாற்றை எழுதிய இஸ்லாமிய பெருங்குடி மக்களுடைய மரபு வழி தோன்றர்களாக இருக்கின்ற நம்மை அந்நியர்கள் என்று சொல்கின்ற போது அதை விட அவமானம் என்ன ஏற்பட முடியும்? அதை விட கொடுமை என்ன ஏற்பட முடியும்? நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய வாழ்வியல் நெருக்கடி இந்த நெருக்கடி. இஸ்லாமியராக மாண்புடன் வாழ்வதே ஒவ்வொரு நாளும் சவால். சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் மாண்புடனும் குடிமக்களுடைய உரிமையோடு இந்த மண்ணிலே வாழவே முடியாதா என்கிற மிகப்பெரிய கேள்வியை தினசரி சந்திக்கின்ற கொடுமையான காலகட்டம் இந்த காலகட்டம். ஒவ்வொரு நாளும் என்னை நான் இந்தியன் என்று நிரூபித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் இந்த தேசத்திற்கு பிரமாணிக்கமாக இருக்கிறேன், இந்த தேசத்திற்கு விசுவாசமாக இருக்கிறேன், நான் இந்த தேசத்தினுடைய குடிமகன், என்னை நம்புங்கள் நம்புங்கள் என்று நாம் ஒவ்வொரு நாளும் கெஞ்ச வேண்டும், கதற வேண்டும், கூக்குரலிட வேண்டும்.
ஆனால் 146 கோடியை தொடுகிற ஜனத்தொகை கொண்ட இந்த நாட்டினுடைய பிரதமர் உலகத்தினுடைய மிகப்பெரிய செயல்படுகின்ற ஜனநாயகம், the greatest functioning democracy என்று தன்னை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறாரே, உலகம் எங்கும் போகின்ற போது மார்தட்டிக் கொள்கிறாரே, I am the prime minister of the greatest functioning democracy of the world என்று மார்தட்டிக் கொள்ளுகிற பிரதமர் ஜனநாயக விழுமியங்களை இந்த மண்ணிலே பாதுகாக்கிறாரா? 11 ஆண்டுகள் பிரதமராக பொறுப்பேற்ற அவர் இதுவரை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறாரா? ஜனநாயகம் என்பது a system of discussion, a system of debate, a system of interaction. கேள்வி கேட்பதற்கான உரிமை, பதில் சொல்வதற்கான கடமை, இந்த அடிப்படையில் தான் ஜனநாயகம் செயல்படுகிறது. திருமாவளவன் நாடாளுமன்ற உறுப்பினர், ஜவாஹிருல்லா சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், ஒன்றியத்திலே இருக்கின்ற ஒன்றிய அமைச்சர்கள், பிரதமர், உள்துறை அமைச்சர், பெரிய பதவிகள். ஆனால் இந்த பதவிகளுக்கு அவர்கள் கொடுக்கின்ற விலை என்னவென்று சொன்னால், இந்த நாட்டின் சாதாரண குடிமகன் கேட்கின்ற கேள்விக்கு கூட அவர்கள் பதில் சொல்ல வேண்டாம். எல்லாரும் கேள்வி கேட்க முடியாது என்பதற்காகத்தான் கேள்வி கேட்பதற்காகவே ஒரு அவையை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். இங்கே போய் இங்கே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய நண்பர்கள் சட்டமன்றத்திற்கு போக முடியாது. தமிழ்நாட்டிலே இருக்கின்ற கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தலித் மக்கள் சட்டமன்றத்திற்கு போக முடியாது. பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சட்டமன்றத்திற்கு போக முடியாது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த தொண்டர்கள் அத்தனை பேரும் சட்டமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு போக முடியாது. ஆகவேதான் நம்முடைய பிரதிநிதிகளை அனுப்புகிறோம். இவர்கள் போவதே கேள்வி கேட்பதற்காகத்தான், அவர் அங்கே இருப்பதே பதில் சொல்வதற்காகத்தான். ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி 11 ஆண்டுகள் தான் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த பிரதமரை பார்த்து வெட்கமில்லையா என்று கேட்பதற்கு கூட இந்த நாட்டில் பல ஊடகங்களுக்கு தைரியம் இல்லை. எப்படி நண்பர்களை ஜனநாயகம் நடக்கும்? பொறுப்பு வேண்டாமா? பகல்காமிலே நடந்த சம்பவத்திலே இந்த நாட்டினுடைய இஸ்லாமியர்கள் எப்படி கொதித்து எழுந்தார்கள்?
சம்பவம் நடந்த உடனே நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த தேசத்தினுடைய இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்துவதற்காக இந்த பெரும் கொடுமைகளிலும் கூட அவர்களை தேச விரோதிகளாக சித்தரிப்பதற்காக உங்களது ஆதரவு ஊடகங்கள் எவ்வளவு சரியா தவறான கருத்துக்களை தொடர்ந்து பிரச்சாரம் செய்தார்கள். நான் கேட்கிற ஒரு கேள்வி, இந்த நாட்டில் யாருக்காவது தெரியுதா நீங்க சொல்லுங்க. சையத் அதுல் ஹுசைன் ஷா என்றால் யாருன்னு தெரியுமா? யாராவது சொல்லுங்க பாப்போம். சையத் அதுல் ஹுசைன் ஷா இவர்தான் நண்பர்களே, எல்லை தாண்டி வந்த பயங்கரவாதிகளுடைய துப்பாக்கியை பிடுங்கி அங்கே வந்த சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்காக தன் உயிரை பறிகொடுத்த ஒரு அறப்பான இஸ்லாமிய இளைஞன் தியாகி. அவருக்கு இந்த அரசு என்ன செய்தது? இந்த மிகப்பெரிய எல்லை தாண்டிய துப்பாக்கி பிரயோகம், பீரங்கி வெடிகள் புஞ்சு பகுதியிலே பாதிக்கப்பட்டவருடைய வீடுகள் யாருடைய வீடுகள்? பாதிக்கப்பட்டவருடைய வீடுகள் அனைத்துமே 85 விழுக்காடு 90 விழுக்காடு இஸ்லாமியர்களுடைய பெருங்குடி மக்கள் குடியிருக்கின்ற வீடு. என் அருமை நண்பர்களே, முழுவதுமாக இடிந்து பீரங்கியால், பாகிஸ்தானுடைய பீரங்கியால் தாக்கப்பட்டு இடிக்கப்பட்ட வீட்டுக்கு இந்த பெரிய நம்முடைய இந்திய யூனியன், இந்திய ஒன்றிய அரசு கொடுத்த நஷ்டஈடு எவ்வளவு தெரியுமா? வீடு முழுவதும் தரைமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. 1.5 லட்சம் ரூபாய். 1.5 லட்சம் ரூபாய். பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நிவாரணம்? அந்த பகுதியிலே எப்படி எதிர்காலத்தில் பாதுகாப்பை கையாளுவது என்கிற கூட்டத்தை உள்துறை அமைச்சர் போய் கூட்டுகிறார். ஆளுநர் உட்கார்ந்திருக்கின்றார், அரசு அதிகாரிகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆனால் அங்கே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உமர் அப்துல்லாவை அழைக்கவில்லை. இந்த கொடுமை எந்த நாட்டில் நடக்கும்? ஜனநாயகத்தை காப்போம் என்று பேசுகிறீர்களே, சட்டமன்ற தேர்தலிலே மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வாக்குகளை பெற்று அரசியல் சாசன சட்டப்படி அங்கே முதலமைச்சராக இருக்கின்ற அந்த உமர் அப்துல்லாவை நீங்கள் பாதுகாப்பு கூட்டத்திற்கு கூட அழைக்க மறுக்கின்ற ஒன்றிய அரசு அரசியல் சாசன சட்டத்தை எப்படி காக்கும்? இந்த தேசத்தினுடைய பிரதமர் அரசியல் சாசன சட்டப்படிதான் பதவி ஏற்கிறார். அரசியல் சாசன சட்டத்தை நான் காப்பாற்றுவேன் என்று பதவியேற்கிறார். அரசியல் சாசன சட்டத்தினுடைய முக்கியமான கோணம் என்ன? மதச்சார்பின்மை.
நீ எப்படி சோபியா குரேஷி என்ற ஒரு அருமையான எங்கள் இஸ்லாமிய சகோதரி, ராணுவத்திலே பணியாற்றிய ஒரு மிகப்பெரிய தகுதியான அதிகாரி, பல களங்களை கண்டவர், அவரை வைத்துத்தான் உலகம் முழுவதும் இந்த யுத்தத்திலே என்ன நடக்கிறது, என்ன இந்தியாவில் நடக்கிறது என்று சொல்வதற்கான பொதுஜன தொடர்பு அதிகாரியாக நியமித்து அன்றாடம் தொலைக்காட்சியிலே பேச சொல்லுகிறீர்கள். அவர் ஆரம்பிக்கும் போதே இப்படித்தான் ஆரம்பிச்சார். I am a symbol of the Indian Army which is secular. மதச்சார்பற்ற இந்திய ராணுவத்தினுடைய பிரதிநிதியாக நான் அமர்ந்திருக்கிறேன் என்று சோபியா குரேஷி சொல்கின்ற போது உலகமே பார்த்தது. ஐரோப்பிய நாடுகளில் இருந்து, அமெரிக்காவிலிருந்து, ரஷ்யா, சீனா, வளைகுடா நாடுகள் எல்லோரும் பார்த்தார்கள். ஆஹா, இப்படிதான் ஜனநாயகம். ஒரு சிறுபான்மை சகோதரிக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் நீ எதற்கு பயன்படுத்தினாய்? அந்த பப்ளிசிட்டி ஸ்டண்ட். அதற்கு அடுத்த நாள் அவளை மேடையிலே, இதை போன்ற ஒரு மேடையிலே எங்கள் அன்பு சகோதரியை ஒருவன் கொச்சைப்படுத்துகிறான். சாதாரண ஆள் அல்ல, அமைச்சராக பொறுப்பிலே இருக்கின்றவன் சொல்லுகிறான், இவன் தீவிரவாதிகளுடைய சகோதரி என்று சொல்லுகிறான். Sister of Pakistan. நான் என்ன கேட்கிறேன், அரசியல் சாசன சட்டப்படி பதவி பிரமாணம் எடுத்திருக்கிற பிரதமர் இதுவரை அந்த அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தன்னுடைய கட்சியை கேட்டிருக்கிறாரா? அந்த அமைச்சர் பதவி விலகி இருக்கிறாரா? எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் ஒன்று உண்டு. இந்த கூட்டத்தை யார் நடத்த வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே இருக்கின்ற மதச்சார்பற்ற கட்சிகள் என்று சொல்லுகின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சியும் மேடை போட்டு நடத்த வேண்டாம். எனக்கு தம்பி திருமாவளவனை நான் அடிக்கடி பாராட்டுவது அதற்கு தான். அவர் வந்து ஒவ்வொரு நிகழ்வு நடத்துகின்ற போதும் பட்டியலின மக்களுக்காக, தலித் மக்களுக்காக என்று அவர் சிந்திப்பதில்லை. ஒட்டுமொத்த தேசம் நாளைக்கு நடத்துவதை கூட மதச்சார்பற்ற இந்தியாவுக்காக பேரணி நடத்துகிறார். அப்படித்தான் அரசியல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் நமக்கு வேண்டும். இங்கே பேசிய நண்பர்கள் வக்ஃபு சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு உள்ளது என்று சொன்னார்கள். எனக்கு உடன்பாடு இல்லை. வக்ஃபு சொத்து இறைவனுக்கு சொந்தமானது, அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. எவ்வளவு கேவலமான சட்டம், திருட்டுத்தனமான சட்டம் என்று கூட சொல்ல மாட்டேன்.
வக்ஃபு கொடுப்பதற்கு நான் ஒரு இஸ்லாமியனாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் உண்டு. எத்தனை நாள் நான் இஸ்லாமியன் என்பதை நீ நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அது என்ன சட்டம்? இந்த நாட்டில் நான் இன்று கிறித்தவன், நாளை நானே நினைக்கிறேன், எனக்கு ஒரு ஏவுதல், எனக்கு ஒரு சிந்தனை, எனக்கு ஒரு உந்துதல், நான் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனக்கு தோன்றுகிறது, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏற்றுக்கொண்ட நான் ஒரு சொத்தை வக்ஃப் செய்ய நினைக்கிறேன், அதை யார் தடுப்பது? நீ 5 ஆண்டுகள் இஸ்லாமியனாக இருந்தால்தான் நீ வக்ஃபு செய்ய முடியும், நீ இஸ்லாமியன் என்பதற்கு போய் கலெக்டரிடம் போய் சான்றிதழ் வாங்கி கொண்டு வா என்று சொன்னால் இது எந்த நாட்டில் நடக்கக்கூடும்? இந்த நாட்டிலே இருக்கின்ற பல்வேறு இந்து அறநிலைய ஸ்தாபனங்கள் இருக்கின்றன, கிறிஸ்தவ அறக்கட்டளைகள் இருக்கின்றன, சமண அறக்கட்டளைகள் இருக்கின்றன, குருத்வாராக்கள் இருக்கின்றன, சீக்கிய அறக்கட்டளைகள் இருக்கின்றன. அந்த அந்தந்த அறக்கட்டளைகளை, அந்தந்த நிறுவனங்களை யார் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த மார்க்கத்தை, அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அந்த அறக்கட்டளைகளை நடத்துகிறார்கள். இது ஒரு இயற்கை நியதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். இதற்கு அரசியல் சாசன சட்டம் தேவையில்லை. பீட்டர் அல்போன்ஸ் ஒரு 55 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரன், எல்லோரும் அறிந்த ஒரு மனிதன். என்னை கொண்டு போய் அண்ணா நகரிலே இருக்கின்ற ஐயப்பன் கோவிலிலே அறங்காவலரா போட முடியுமா? போட்டால் நானே ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஜீயரை எடுத்து சங்கரமடத்தில் இருக்கின்ற நம்முடைய சங்கரமடத்துக்கு போட முடியுமா? அது அவர்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்பொழுது இந்த சமூகம் இந்த தேசத்திற்காக தன்னுடைய இருப்பவை எல்லாவற்றையும் இழந்த சமூகம், இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு கல்லையும் எடுத்து வைப்பதற்கு தன்னுடைய பங்கை முழுமையாக தந்த சமூகம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் சொல்வார், இந்தியா என்கிற அந்த மாபெரும் மாளிகையினுடைய ஒவ்வொரு செங்கலையும் தட்டி எழுப்பியவன் நான், எனக்கு இந்த நாட்டினுடைய தலைவன் என்கிற உரிமை இருக்கிறது என்று சொல்வார் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மரபு வழி, ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம். இன்னைக்கு நாம் யாரும் பகல்காமிலே இந்த பெரிய கொடுமையை செய்த அந்த கொடுமையான பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று யாராவது சொன்னோமா? எந்த இஸ்லாமிய தலைவர்களாவது சொன்னார்களா? வெளிநாட்டுக்கு போ என்று சொன்ன உடனே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் எத்தனை இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களோ அவ்வளவு பேரும் ஓடினார்களே.
எங்கள் தேசபக்தியிலே என்ன மாற்று குறைவு? இன்னும் சொல்ல போனால் நம் சரித்திரத்தை எடுத்து உரைத்து பார்த்தால் உங்கள் மரபை விட எங்கள் மரபு அதிக சுத்தமானது, அதிக நியாயமானது, அதிக தியாக வரலாற்றை கொண்டது. இந்த தேசத்தினுடைய சுதந்திரத்திற்கு முழு உரிமை கொண்டாட, பந்தம் கொண்டாட தகுதி உள்ள கலாச்சாரம், மரபு, மரபணு எங்கள் மரபணு. அதான் கேட்கிறோம். 4 பேர் கொன்னுட்டு போனானையா, கொன்னுட்டு போனவன் எப்படி உள்ள வந்தான்? 200 கிலோமீட்டர் உள்ள வந்திருக்கிறான். 40 நிமிடம் நின்றிருக்கிறான். 40 நிமிடம் நின்று எங்கள் சகோதரிகளை அவர்கள் கண்களுக்கு முன்பே அவர்கள் கணவர்களையும் தந்தையர்களையும் சகோதரர்களையும் கொன்றுவிட்டு திரும்பி இருக்கிறான். இந்த 4 பேர்களையும் கைது செய்து தூக்கிலே போட முடியாத உனக்கு என்ன அரசாங்க பொறுப்பு வேண்டியது இருக்கிறது என்கிற கேள்வியை வேறு யாரும் கேட்கவில்லை, இந்திய இஸ்லாமியர்கள் கேட்கிறார்கள். அது எப்படி? நம்ம இப்ப ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்கிறோம், எத்தனை போலீஸ் வண்டி நிக்குது? சனிக்கிழமை மெரினா பீச்சுக்கு போங்க, எத்தனை mounted police, horse mounted police, machine gun police. ஒரு அமைதியான, எந்த விதமான பயங்கரவாத அச்சுறுத்தலும் இல்லாத சமூக அமைதி நிறைந்த ஒரு மாநிலமாகிய சென்னையிலே சாயங்காலம் ஒரு 2000 பேர் கூடுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே 200 போலீஸ்காரர்கள் நிற்கிறார்கள். 24 மணி நேரமும் பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கின்ற அந்த இடத்திலே, சுற்றுலா பயணிகள் வந்து கூடுகின்ற இடத்திலே ஒரு காவல்காரர் கூட இல்லையே, ஒரு போலீஸ்காரர் கூட இல்லையே. அது எப்படி? 3.5 லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள் காஷ்மீரில். ஒருவர் இருவர் அல்ல, 3.5 லட்சம் பேர் இருக்கிறார்கள். ஒரு இருக்கிறது சேட்டலைட் கேமரா இருக்கிறது, ஒரு இருக்கிற சேட்டலைட் போன் இருக்கிறது, நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்கின்றன. நீங்கள் அமைத்த அரசு, நீ வைத்த ஆளுநர், நீ அரசாங்கத்தில் இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு சட்டம் ஒழுங்கு அந்த அதிகாரம் இல்லை. முழு பொறுப்பையும் ஏற்றுக் கொண்டிருப்பவர் யார்? இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர். இந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சர் அந்த மரணத்திற்கு பதில் சொல்ல வேண்டாமா? அங்கே ஏன் பாதுகாப்புக்கு காவலர்கள் இல்லை என்று சொல்ல வேண்டாமா? அங்கே இருக்கின்ற 3.5 லட்சம் ராணுவ வீரர்கள் என்ன ஆனார்கள் என்று சொல்ல வேண்டாமா? ஆனால் கடமையில் தவறிய, பொறுப்பில் தவறிய, தன்னுடைய பணியை ஒழுங்காக செய்யாத அந்த உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிலே வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லுகிறார். என்ன கொடுமை! இதான் பெரிய பேராபத்து.
நமக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய சவால் வரக்கூடிய நாட்கள். தமிழ்நாடு மட்டும்தான். அருமைக்குரிய தம்பி திருமாவளவன் கூட அடிக்கடி சொல்வார்கள், இது ஒரு தனி தீவாக நாம் நிற்கிறோம். இந்த வகுப்புவாத பாசிச அரசியல் நம்முடைய மக்களை is not contaminated the mind of Tamilians. நம்முடைய மக்கள் இன்னும் நியாயமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, பகுத்தறிவுள்ளவர்களாக, எதையும் சமூக நீதி பார்வையோடு பார்க்கக்கூடிய மக்களாக தமிழகம் இருப்பதை அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. ஆகவே எப்படியாவது இங்கே உள்ளே வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்கான கையாட்களை திரட்டுகிறார்கள், பலவீனமான தலைவர்களை பார்க்கிறார்கள், அவர்கள் மீது இருக்கின்ற வழக்குகளை தோண்டி எடுக்கிறார்கள். பெக், பாரோ ஆர் ஸ்டீல், சாம பேத தான தண்டம், பயங்காட்டு, மிரட்டு, பணத்தை கொடு, ஆசை காட்டு, மோசம் பண்ணு, மனிதநேயத்தோடு இருக்கின்றவர்களை மதச்சார்புள்ளவர்களாக மாற்று, நல்ல அரசியல் கட்சிகளை அடையாளம் தெரியாமல் சிதைத்து விடு, இங்கே வந்து கால் பதிப்போம், தமிழகத்தை கைப்பிடிப்போம் என்று ஒரு பெரிய சதித்திட்டத்தோடு வருகிறார்கள். கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற சவால். ஆகவேதான் என் அருமை நண்பர்களே, நமக்கு பாதுகாப்பு என்பது இந்திய அரசியல் சாசன சட்டத்தை தவிர நமக்கு வேறு எதுவும் பாதுகாப்பு இல்லை. As long as the constitution is protected, respected, enforced, the minorities will be in safety. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை வாதம் அல்ல. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும். நாம் பிரதமராக ஆசைப்படவில்லை, முதலமைச்சராக ஆசைப்படவில்லை. நாம் கேட்பதெல்லாம், என் அன்பிற்குரிய பிரதமரே, எங்கள் உள்துறை அமைச்சரே, இந்த நாட்டை ஆளுகின்ற தலைவர்களே, நாங்களும் எங்கள் பெண்டு பிள்ளைகளும் எங்கள் மக்களும் முழு உரிமை பெற்ற இந்திய குடிமக்களாக மாண்போடு மரியாதையோடு வாழக்கூடிய உரிமை, நாங்கள் நினைத்த தெய்வத்தை கொண்டாடுவதற்கு, நாங்கள் நினைத்த உணவை உண்பதற்கு, நாங்கள் நினைத்தவற்றை படிப்பதற்கு, நாங்கள் வாழ்வில் எங்களுக்கு இருக்கின்ற எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கான அடிப்படை சுதந்திரம் மட்டும்தான் வேண்டும் என்று கேட்கிறோம். அதைத்தான் அரசியல் சாசன சட்டம் பாதுகாக்கும். அதற்குள்ளே அடங்கியதான் வக்ஃப் சட்டம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்வேன் நண்பர்களே, இதைவிட மிகப்பெரிய கொடுமைகளை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இவர்களை விட மிகப்பெரிய கொடுங்கோலர்களை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இவர்களை விட மிகப்பெரிய சர்வதிகாரிகளை எல்லாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் என் அருமை நண்பர்களே, இறைவன் முழித்து கண் முழித்து பார்த்து விட்டால் உன் சிம்மாசனங்கள் தவிடு பொடியாகும் என்பது மட்டும்தான் இறைவன் உலகத்தின் வரலாற்றில் அழியாமல் எழுதி வைத்திருக்கிற வரலாறு.
அந்த வரலாறை நோக்கி நகர்வோம், நம்பிக்கையோடு இருப்போம். நம்மை பற்றி மட்டும் கவலைப்படாமல், நமது பிரச்சனைகளை பற்றி மட்டும் சிந்திக்காமல், நாட்டிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அநீதிகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக அவர்கள் சமூக ஊதி நீதி சமூக ஊடகங்களை நடத்துகின்ற அந்த உண்மையற்ற போரை முறியடிப்பதற்காக நம்முடைய களப்பணி வீரர்கள் அருமையான திட்டங்கள் தீட்ட வேண்டும். எனக்கு பெரிய மகிழ்ச்சி. நாங்கள் எல்லா என் சகோதரர்களையும் நான் பார்க்கிறேன். சில நேரங்களில் இதை போன்ற நெருக்கடிகள் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த நெருக்கடிகள் தான் நம்மை ஒற்றுமைப்படுத்துகின்றன. இந்த நெருக்கடிகள் தான் நமக்கு உணர்த்துகின்றன. இந்த நெருக்கடிகள் ஒற்றுமையின் அவசியத்தையும் ஒரே குரலாக எழுந்து நிற்க வேண்டிய அவசியத்தையும் நாங்கள் எழுந்து நின்றால் எங்கள் சக்தி என்ன என்று அவர்களுக்கு புரிய வைப்பதற்கும் இதை போல நெருக்கடிகள் தேவை. ஆகவே சந்திப்போம். எதிர்காற்று வர வர பட்டம் மேலே பறக்கும். பட்டம் மேலே பறக்க வேண்டும் என்றால் எதிர்காற்று அடிக்க வேண்டும். எதிர்காற்றை வரப்போம். வணக்கம், வாழ்க.